வீடியோ காலில் வந்த விபரீதம், சபலபுத்தி தந்த சங்கடம், எச்சரிக்கையா இருங்க சாமி. அதாவது வெளிநாட்டில் வேலை செய்யும் ஒரு நபர் அவருடைய நண்பருக்கு நடந்த பிரச்சனை போல் யாருக்கும் நடக்கக்கூடாது என்று விழிப்புணர்வு பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். இதில் அவர் நண்பர் திடீரென்று போன் செய்து தான் தற்கொலை செய்து கொள்ளப் போவதாக சொல்லியிருக்கிறார். இவர் பொய்தான் சொல்கிறார் என்று பேசிக்கொண்டு இருக்கையிலே அது உண்மை என்று தெரிய வர நீண்ட போராட்டத்திற்கு பிறகு அவரை மீட்டு உள்ளார். அதற்கான காரணங்கள் தான் அனைவரையும் அதிர வைத்திருக்கிறது. அதாவது அவருடைய நண்பருக்கு திடீரென்று வாட்ஸ்அப்பில் பெண் ப்ரொஃபைல் வைத்து ஒரு மெசேஜ் வந்திருக்கிறது. இவர் மறுபடியும் மெசேஜ் செய்ய ஆரம்பித்திருக்கிறார். அப்படியே பேச்சுவார்த்தை நீண்டு கொண்டு சென்று videocall வரை சென்றிருக்கிறது. அதில் அந்த பெண் எல்லை மீறி வீடியோவை காண்பித்து இவரை எல்லை மீற வைத்திருக்கிறார். இதை அந்த பெண் வீடியோவாக எடுத்து வைத்து அவருடைய ஃபேஸ்புக் நண்பர்களுக்கெல்லாம் அனுப்பி வைத்து விடுவேன் என்று இவரை மிரட்டி இருக்கிறார். மேலும் இவரிடம் பணம் கேட்டு இருக்கிறார். இவருக்கு என்ன செய்வது என்று புரியாமல் தற்கொலை செய்து கொள்ள முயற்சி செய்திருக்கிறார். நல்லபடியாக அவருடைய நண்பருக்கு போன் செய்ததால் உயிர் தப்பியது. இல்லை என்றால் அவ்வளவுதான். அதனால் தான் நண்பர்களே, இனிமேல் உங்கள் போனில் இது போல் மெசேஜ் வந்தால் ஜாக்கிரதையாக இருங்கள். இந்த நண்பருக்கு போல் நடக்கக்கூடும் என்று அவர் ஒரு பதிவை வெளியிட்டிருக்கிறார். இதற்கு கமெண்டில் பலரும் எனக்கு இது போல் நடந்திருக்கிறது என்று பதிவிட்டிருக்கிறார்கள். உலகம் எங்கு போய் கொண்டிருக்கிறது என்றே தெரியவில்லை. முடிந்த அளவு தெரியாத நபர்களிடம் பேசுவதை தவிர்த்து விடுங்கள்.
ஹலோ, நேற்று லேட் நைட் என் ஃப்ரெண்டு இருந்து எனக்கு ஒரு கால் வருது. அட்டன் பண்ண உடனே மச்சான் நான் சூசைட் பண்ண போறேன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே சொல்கிறான். சத்தியமாக நான் நம்பவே இல்லை, விளையாடுறான்னு தான் நினச்சேன் நான். ஆனால் அதுக்கப்புறம் பேச போய் தான் வந்துட்டு இவ்வளோ பெரிய விஷயம் அது அப்படின்னு சொல்லி தெரிய வந்துச்சு. ஒரு அன்னோன் நம்பர்ல இருந்து வாட்ஸ்அப்பில் அவனுக்கு வந்துட்டு மெசேஜ் வர ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஒரு பொண்ணோட டிபி வச்சு மெசேஜ் வந்திருக்கு. அதையும் இந்த நாய் வந்துட்டு யார் என்னன்னு சொல்லிட்டு பார்க்காம ரிப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கான். அதுக்கப்புறம் அது கொஞ்ச நேரத்தில் வீடியோ காலாக போய் அதுக்கப்புறம் அந்த வீடியோ காலில் என்னென்னலாம் ஒரு பொண்ணு காமிக்கக்கூடாதோ எல்லாத்தையும் காமிச்சு இவனையும் டெம்ப் பண்ண வச்சு இவனையும் காமிக்க வச்சு அப்பப்போ வந்துட்டு டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு அம்மா கூப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டு வந்துட்டு எல்லாத்தையும் உட்காந்து ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணி வீடியோ எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி அவன் ப்ரொஃபைலில் ஃபேஸ்புக்கில் இருக்க அவனோட ப்ரொஃபைலில் யாரெல்லாம் லைக் பண்ணியிருக்காங்க யாரெல்லாம் கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்து அதுக்கு அந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் வந்துட்டு வீடியோஸ் எல்லாத்தையும் வந்துட்டு சென்ட் பண்ணுற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட்டை இவனுக்கு அனுப்பிச்சு எனக்கு இப்போயே இவ்வளோ அமௌண்ட் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கான் அந்த பொண்ணு. இதுக்கு நான் சிரிக்கிறதா அழுகிறதா என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் இது ரொம்ப ரொம்ப காம்ப்ளிகேட்டடான இஷ்யூ. சூசைட் பண்ண போறேன்டான்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நிற்கிறான். அவன்கிட்ட ரெண்டு மணி நேரம் விடாமல் பேசி அவனை சமாதானப்படுத்துறதுல எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. இது வந்துட்டு இதுக்கு முன்னாடி நான் இந்த மாதிரி கேள்விப்பட்டிருக்கேன். பசங்களுக்கு நிறைய இந்த மாதிரி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. வெளியே நிறைய பேர் பேசாமல் இருக்காங்க, வெளியே நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. இது வந்துட்டு நாளை பின்ன நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு ஆளுக்கு நடக்கலாம், இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸில் இருக்கிற யாருக்காச்சும் நடக்கலாம். ஒரு ஆள் சூசைட் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்கள தடுத்தோம் அப்படின்னா, அவங்கள நம்மளால தடுக்க முடிஞ்சுச்சு அப்படின்னா அதோட பெரிய விஷயம் எதுவுமே இல்லை.